கடந்த சில வாரங்களாக அருணகிரியார் அருளி செய்த வேல் மயில் விருத்தங்களுக்கான பொருளுரையை தொடர்ந்து கண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஏழாவது எண்ணிற்கு உரிய வேல் விருத்தத்தின் பொருளுரையை காண்போம். அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினும் மேவினால் அடைய உருவி புறம் போவதல்லது தங்கல் அறியாது சூரனுடலை கண்டம்பட பொருது காலனும் குலைவுறும் கடிய கொலை புரியும் அது. செங்கனகாசலத்தைக் கடைந்து முனையிட்டுக் கடுக்கின்ற துங்க நெடுவேல். தண்டம் தனு திகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழல்விழி கொடுவரி பருவுடல் பஃறலை தமனியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் கோடிக்கணக்கான உலகங்கள் எதிரே நின்றாலும் குலகிரி அனந்தமாயினும் கணக்கில்லாத பெரிய மலைகள் எதிரே நின்றாலும் மேவினால் அவைகள் எதிர்த்தால் அடைய உருவி அவற்றுக்குள் நுழைந்து போய் புறம் போவதல்லது தங்கல் அறியாது பின்புறமாக வெளியே போவது அன்றி தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்காமல் தங்கி நின்றது என்கிற சரித்திரமே இல்லாது சூரன் உடலை சூரபத்மாவின் தேகத்தை கண்டம்பட பொருது போரில் துண்டு துண்டாக வெட்டி காலனும் குலைவுறும் யமனும் அச்சப்படுகின்றபடி கடிய கொலை புரியும் அது. போர்க்களத்தில் கொடுமையான கொலைகளை செய்வது அந்த வேல். செங்கனகாசலத்தை கடைந்து பொன்மயமான மேருமலையை கடைந்தது போன்ற முனையிட்டு கூரிய முனையும் ஒளியும் படைத்தும் கடுக்கின்ற கோபம் கொண்டுள்ளதுமான துங்க நெடுவேல் பரிசுத்தமான நெடிய வேல். முருகன் திருக்கை வேலானது எண்ணற்ற அண்டங்களும் மலைகளும் எதிர்த்தாலும் அவற்றை ஊடுருவி வெளியே வருமே தவிர இடையில் எங்கும் தங்காது என்கிறார். சூரன் உடலை துண்டம் துண்டமாக வெட்டும், யமனும் நடுங்கும்படி கொலைகளை செய்யும், பொற்சிகரங்களை உடைய மேருவை கடைந்தெடுத்தது போன்ற கூர்மையும் ஒளியும் கொண்ட அந்த வேல். முருகப்பெருமான் திருக்கையில் விளங்கும் அவ்வேல் தூய நீண்ட வேலாகும் என்று கூறுகிறார். பாடலின் பிற்பகுதியில் திருமால், ஆதிசேஷன் ஆகியோர் பற்றிய குறிப்பு வருகிறது. தண்டம், தனு, திகிரி, சங்கு, கட்கம் இவை திருமாலின் பஞ்சாயுதங்கள்.
கௌமோதகம் எனும் கதை, சார்ங்கம் எனும் வில், சுதர்சனம் எனும் சக்கரம், பாஞ்சஜன்யம் எனும் சங்கு, நாந்தகம் எனும் வாள், இப்பஞ்சாயுதங்களை கொண்டவனும் தானவாந்தகன் மாயவன், அசுரர்களுக்கு யமன் போன்றவன், மாயையில் வல்லவன் ஆகிய திருமால் என்று திருமாலின் பெருமையை இங்கு கூறியுள்ளார். இனி வருவது ஆதிசேடன் பற்றிய குறிப்பு. தழல் விழி நெருப்பை போல் எரியும் கண்கள், கொடுவரி வளைந்த கோடுகள், பரு உடல் பருத்த உடல், பகிரலை பல தலை 1000 தலைகளை கொண்டது. தமனியச் சுடிகையின் மேல் 1000 தலைகளை கொண்ட அந்த ஆதிசேடனின் பொன்னிறமான படுக்கையின் மேல். இனி மீண்டும் திருமாலை பற்றிய குறிப்பு வருகிறது. வண்டொன்று கமலத்து மங்கையும், வண்டுகள் மொய்க்கும் செந்தாமரையில் வாசம் செய்யும் ஸ்ரீதேவியும், கடலாடை மங்கையும் கடலை ஆடையாக தரித்த பூதேவியும் பதம் வருடவே தன் திருப்பாதங்களை வருடிக் கொடுக்க மதுமலர் கண் துயில் தேன் சிந்தும் மலர் போன்ற அழகான கண்களை மூடிக்கொண்டு உறங்குகின்ற முகுந்தன் மருகன், திருமாலின் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. அந்த குகனது கையில் உள்ள வெற்றி வேலாயுதம்தான் அது என்று கூறுகிறார். பாடலை மீண்டும் இங்கு பார்ப்போம். அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினும் மேவினால் அடைய உருவி புறம் போவதல்லது தங்கல் அறியாது சூரனுடலை கண்டம் படப்பொருது காலனும் குலைவுறும் கடிய கொலை புரியும் அது செங்கனகாச்சலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேல். தண்டம் தனு திகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவ அந்தகன் மாயவன் தழல்விழி கொடுவரி பருவுடல் பகரலை தமனியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே.